இந்த வீடியோவில் நாம் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன அடைமொழி இருக்குது, அதில் என்னென்ன நூல் வந்து நம்ம குறிப்பிடுறோம் அப்படின்னா, திருக்குறளுக்கு நிறைய அடைமொழி இருக்குது. பார்த்திங்கன்னா தெய்வ நூல் அப்படின்னா திருக்குறள், முப்பால் திருக்குறள், உத்தரவேதம் திருக்குறள், பொய்யாமொழி திருக்குறள், வாயுறை வாழ்த்து திருக்குறள், தமிழ்மறை திருக்குறள், பொதுமறை தமிழ் திருக்குறள், திருவள்ளுவ பயன் திருக்குறள், திருவள்ளுவம் திருக்குறள். இது எல்லாமே வந்து திருக்குறளுக்குரிய அடைமொழி. அடுத்தது அகத்தியம். அகத்தியம்க்கு வந்து முதல் இலக்கணம், முதல் நூல், இது ரெண்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பத்து பாட்டும் எட்டு தொகையும், அது ரெண்டுத்துக்கும் சேர்த்து எதெல்லாம் சொல்கிறாங்கன்னா சங்க இலக்கியம், பதினெண் மேல் கணக்கு நூல்கள், திணை இலக்கியம், செவ்வியல் இலக்கியம், வீரயுக பாடல்கள். குறுந்தொகைக்கு பேர் வந்து நல்ல குறுந்தொகை. அடுத்து பதிற்று பத்துக்கு சேரர் வரலாற்று பெட்டகம், ஒத்த பதிற்று பத்து. பரிபாடலுக்கு பேர் வந்து ஓங்கு பரிபாடல், பரிபாட்டு. அடுத்தது கலித்தொகைக்கு கற்றறிந்தார் ஏத்தும் கலி நூற்றைம்பது கலி. நற்றிணைக்கு நற்றிணை நானூறு, அகநானூறுக்கு அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை. புறநானூறுக்கு புறம், புறப்பாட்டு, புறம்பு நானூறு, தமிழ் கருவூலம். இந்த நாலு பேரும் இருக்குது. அடுத்தது திருமுருகாற்றுப்படை, அதுக்கு முருகு, புலவராற்றுப்படை அப்படின்னு ரெண்டு பேர் இருக்குது. பெரும்பாணாற்றுப்படை பானாறு. அடுத்தது மலைப்படுகடாம் கூத்தராற்றுப்படை. முல்லைப்பாட்டுக்கு நெஞ்சாற்றுப்படை முல்லை. குறிஞ்சி பாட்டுக்கு கோள் குறிஞ்சி, பெருங்குறிஞ்சி. பட்டினப்பாலைக்கு வஞ்சி நெடும் பாட்டு. நெடுநல் வாடைக்கு கோல நெடுநல் வாடை. நாலடியாருக்கு நாலு நாலடி நானூறு. சிலப்பதிகாரம்க்கும் நிறைய பேர் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். முதற் காப்பியம் அப்படின்னா சிலப்பதிகாரம், சிலம்பு சிலப்பதிகாரம், குடிமக்கள் காப்பியம் சிலப்பதிகாரம், முத்தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் சிலப்பதிகாரம், மூவேந்தர் காப்பியம் சிலப்பதிகாரம், இயலிசை நாடக பொருட்தொழில்நிலை செய்யுள் சிலப்பதிகாரம், நாடக காப்பியம் சிலப்பதிகாரம், ஒற்றுமை காப்பியம் சிலப்பதிகாரம், வரலாற்று காப்பியம் சிலப்பதிகாரம், தேசிய காப்பியம் சிலப்பதிகாரம், புரட்சி காப்பியம் சிலப்பதிகாரம்.
இது அத்தனை பேரும் சிலப்பதிகாரத்துக்கு இருக்குது. அடுத்தது இரட்டை காப்பியம்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம் ப்ளஸ் மணிமேகலை, இது ரெண்டையும் தான் இரட்டை காப்பியம்னு சொல்லுவாங்க. மணிமேகலைக்கு இருக்க பேர்லாம் வந்து மணிமேகலை துறவு, அறக்காப்பியம், சமய காப்பியம், மேகலை, கலை காப்பியம். ஐம்பெரும் காப்பியங்களை என்னன்னு சொல்லுவாங்கன்னா பஞ்ச காப்பியம்னு சொல்லுவாங்க. ஐஞ்சிறு காப்பியங்களை வந்து பஞ்ச சிறு காப்பியம்னு சொல்லுவாங்க. இதில் ஐம்பெரும் காப்பியங்கள்னு எதை எதை சொல்லுவாங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இதெல்லாம் ஐம்பெரும் காப்பியங்கள். ஐஞ்சிறு காப்பியங்கள் வந்து நாககுமார காவியம், நீலகேசி, உதயண குமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி. சீவக சிந்தாமணிக்கு இருக்க அடைமொழி பார்த்திங்கன்னா சிந்தாமணி, மணநூல், காமநூல், முடிப்பொருள், தொடர்நிலை செய்யுள், இது நாலும் வந்து சீவக சிந்தாமணியோட அடைமொழி. நீலகேசி, நீலகேசி திரட்டு, பெருங்கதை, கொங்குவேல் மாகாதை மாகதை, நன்னூல் சிற்றதிகாரம், நேமிநாதம் சின்னூல். கம்பராமாயணத்துக்கு இருக்க வேற பேர் பார்த்தீங்கன்னா கம்பச்சித்திரம், கம்ப நாடகம், ராமகாதை, ராமசரித்தம், ராமாவதாரம், ராமன் கதை, தோமாறு காதை தோமாறு கதை. இது எல்லாமே வந்து கம்பராமாயணத்தோட அடைமொழி. திருமந்திரத்தோட அடைமொழி பார்த்தீங்கன்னா பத்தாம் திருமுறை, திருமந்திர மாலை, தமிழ் மூவாயிரம், தமிழர் வேதம். திவாகரம், சேந்தன் திவாகரம். தொன்னூல் விளக்கம், குட்டி தொல்காப்பியம். பெரிய புராணம், பன்னிரெண்டாம் திருமுறை, திருத்தொண்டர் மாகாதை. திருக்கோவை, எட்டாம் திருமுறை, சைவ வேதம். அப்புறம் ராசா கோவை ஆரணம், அதுவுமே வந்து திருக்கோவை தான். திராவிட வேதம்ன்றது வந்து திருவாய்மொழி. தாயுமானவர் திருப்பாட திரட்டுக்கு வந்து பேர் என்னன்னா தமிழ் உபநிடதம். திருக்கைலாய ஞான உலா, அது வந்து முதல் உலா, ஆதி உலா, தெய்வ உலான்னு கூப்பிடுறாங்க. திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி, குட்டி திருவாசகம்னு சொல்கிறாங்க. தகடூர் யாத்திரை போர்க்காவியம். திருவிசைப்பா இசைப்பா. திருக்குற்றால குறவஞ்சியை வந்து குறிஞ்சி குறவஞ்சி பாட்டு, குரத்தி பாட்டுன்னு சொல்லுவாங்க. முக்கூடற் பல்ல வந்து உழத்தி பாட்டுன்னு சொல்கிறாங்க. திருப்பாவையை வந்து பாவை பாட்டு, ஆண்டாள் பாட்டுன்னு சொல்கிறாங்க. பிள்ளை தமிழ், பிள்ளை பாட்டு. கலிங்கத்து பரணி, முதற் பரணி.
பிரதாப முதலியார் சரித்திரமை வந்து முதல் நாவல். மங்கையர்க்கரசியின் காதல் முதல் சிறுகதை. அற்புத திருவந்தாதி வந்து முதல் அந்தாதி. நந்தி கலம்பகம் வந்து முதற் கலம்பகம். முதுமொழி காஞ்சி வந்து அறி அறவுரை கோவை. மூதுரை வந்து வாக்குண்டாம். நறுந்தொகை வந்து வெற்றி வேற்கை. இந்த நேமிநாதம்ன்றது சின்னூல்ன்றது ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம். ஏலாதியை வந்து குட்டி திருக்குறள்னு சொல்கிறாங்க. இலக்கண விளக்கமும் ஆல்ரெடிக்கு குட்டி தொல்காப்பியம். கருணாமிர்த சாகரம்க்கு வந்து இசை பேரிலக்கணம்னு சொல்லுவாங்க. பெரிய புராணம் வந்து அறுபத்து மூவர் புராணம், திருத்தொண்டர் புராணம்னு சொல்லுவாங்க. கைநிலை வந்து ஐந்திணை அறுபது. Thank you.